முத்து வந்து மீனா கிட்ட, மீனா இந்த ஃபோனு எங்கேருந்து வந்துச்சுன்னு நான் இப்போ கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க அதான் ஃபோன் கிடச்சிச்சுல்ல, கம்முன்னு விட்டுருங்க, தேவையில்லாமல் எதையும் பிரச்சனை பண்ணாதீங்க. இல்லை மீனா, நான் கம்முனுலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக இந்த பார்லர் அம்மா இல்லைன்னா அந்த வித்யா தான் எடுத்திருக்கணும். நான் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு வித்யா கிட்ட கேட்டுட்டு வரேன். நான் சொன்னால் நீங்கள் எங்கே கேட்க போறீங்க? ஆனால் ஒன்றுங்க, இந்த ரோஹிணி தான் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. நான் இவ்வளோ நாள் ரோஹிணி மேலே எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் கம்முன்னு விட்டுட்டேன். என் தம்பி விஷயத்துல ஒன்றுன்னு நினைக்கும் போது ரோஹிணி பண்ணாங்கன்னு தெரிஞ்சுது, அவ்வளோதான். முத்து வந்து வித்யா வீட்டுக்கு போயிட்டு கதவு தட்டுறாங்க. வித்யா வந்து முத்துவை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ போச்சு, இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்தான்னு தெரியலையே. முத்து வந்துட்டு கையில இருக்க ஃபோனை காமிச்சு, இதை நீ தானே எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வித்யா இருந்துக்கிட்டு, இது ஃபோனு, இது எதுக்கு நான் எடுத்தேன்? இது ஃபோனுன்னு எனக்கும் தான் தெரியும், இது என்னோட பழைய ஃபோனு, இப்போ ஞாபகம் வருதா? இப்போ சொல்லு, இந்த ஃபோனை நீ எதுக்காக எடுத்தேன்னு மட்டும் சொல்லிட்டேன்னா நீ தப்பிச்ச, இல்லைன்னா நான் வரும்போதே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், இல்லைன்னா நீ ஜெயில தான் இருக்கணும் பார்த்துக்கோ. வித்யா வந்து மனசுக்குள்ளேயே, ஆஹா இவனுக்கு உண்மை தெரிகிற வரைக்கும் நம்மளே கம்முனே விட மாட்டான், எப்படியாவது உண்மை வர வைக்கணும்னு தான் இவன் நினைப்பான், நம்ம எப்படியாவது மாட்ட தான் போற மாட்டிருக்குது, அதுக்கு நம்ம உண்மை சொல்லியே தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.